ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். நம்ம ரோட்ல போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு மயிலை பார்த்தோம்னா நமக்கு ஞாபகம் வர்றது முருகர் தான். அதே மாதிரி காகத்தை பார்க்கும்போது நமக்கு ஞாபகம் வரக்கூடியது சனீஸ்வரர். கருடன் உயரமாக பறந்துச்சு அப்படின்னா அதை பார்த்துட்டு நாராயணா அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நமக்கு ஞாபகம் வரக்கூடிய தெய்வம் ஸ்ரீ மகாவிஷ்ணு. ஏன் இந்த கடவுள்கள்லாம் ஞாபகம் வர்றாங்க அப்படின்னா, இப்போ நம்ம பார்த்த பறவைகள் எல்லாமே அந்த தெய்வங்களுடைய வாகனங்கள் தான். தெய்வங்கள் எப்படி வாகனத்துக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி தான் இந்த காலத்தில் மனிதர்களும் அவங்களுடைய வாகனத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாங்குறாங்க. அந்த வகையில் இன்னைக்கு ஒருத்தர் என்ன கார் வச்சிருக்காரு அப்படிங்கிறத பொறுத்து அவருடைய ஸ்டேட்டஸ் முடிவு பண்ணப்படுது. அதற்காகவே தன்னுடைய தகுதிக்கு மீறிய வாகனத்தை மனிதன் கடன் வாங்கியாவது சொந்தமாக்கி கொள்கிறான். 5 வருஷம் 6 வருஷத்துக்கு இஎம்ஐ கட்டினாலும் பரவாயில்ல, எனக்கு பிடிச்ச வாகனம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். ஒரு சிலருக்கு புது வாகனங்கள் நல்லா செட் ஆயிருது, ஒரு சிலருக்கு ஆகிறதில்ல. ஒரு வாரம், 18 நாள், 30 நாள், 48 நாள்களுக்குள்ள அந்த வாகனத்துடைய மேற்பரப்புல ஒரு பெரிய ஸ்கிராச்சோ இல்லை டென்ட்டோ ஆயிருதுங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் திருஷ்டி அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய வாகனத்தை நம்ம ஓனராக இருந்து இயக்கக்கூடிய அந்த வாகனத்துக்கு திருஷ்டி படாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம ராசிக்கு நம்ம லக்னத்துக்கு என்ன நிறம் ஒத்து வருதோ அந்த நிறத்துல உங்களுடைய வாகனத்தை வாங்கிக்கிறது நல்லது. கண்ணாடியை திருப்பினா எப்படி சார் வண்டி ஓடும் அப்படின்னு கேட்குறீங்களா? மனிதர்கள் எப்படி இந்த நிறத்துல சட்டை போட்டுக்கிட்டாதான் எனக்கு ராசின்னு சொல்றாங்களோ அதே மாதிரி தான் வாகனங்களுக்கும். ஒரு வாகனத்துடைய 75% பரப்பை ஆக்கிரமிக்கக்கூடியது நிறங்கள் தான். அந்த வாகனம் எந்த நிறத்தில் இருக்கோ அந்த நிறத்திற்கு உரிய கிரகத்துடைய ஆளுமையில அந்த வாகனம் இருக்குன்னு அர்த்தம். அந்த கிரகம் உங்க ராசி லக்னத்துக்கு நல்லது செய்யக்கூடிய கிரகமா இருந்தா அந்த வாகனம் உங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் கொடுக்காம இருக்கும். இதுவே உங்க வாகன நிறத்துடைய அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் உங்க ராசி லக்னத்துக்கு ஒத்து வராத கிரகமா இருந்துச்சுன்னா அந்த வாகனமும் உங்களுக்கு ஒத்து வராது. உங்களுக்கு ஒத்து வராத நேரத்துல வாகனத்தை வாங்கும்போது எக்ஸ்டீரியர் மட்டும் இல்லாம இன்டீரியராகவும் அந்த வாகனத்துக்கு நீங்க செலவு செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். 12 ராசிகளுக்கும் எந்தெந்த நிறத்துல கார் வாங்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் ராசி mesha rasi. mesha rasi செவ்வாயுடைய ராசி. மேஷ ராசிக்காரர்கள், மேஷ லக்னக்காரர்கள் இவங்களுக்கு ரொம்ப ஒத்து போகக்கூடிய வாகன நிறம் பார்த்தோம்னா செர்ரி ரெட் கலர், சிகப்பு நிறம். இதை ஃபர்ஸ்ட் ஆப்ஷனாக வச்சுக்கலாம். இரண்டாவது ஆப்ஷனாக கிரிம்சன் ரெட் கலர் அப்படின்னு சொல்லுவோம், குங்குமப்பூ நிறம். அந்த கலரில் நீங்கள் வாங்கலாம். மூணாவது ஆப்ஷனாக மஞ்சள் நிறத்தில் அமைச்சுக்கலாம். அடுத்து ரிஷப ராசிக்கு. rishaba rasi சுக்கிரனுடைய ராசி. ரிஷப ராசிக்கு ஏற்ற வாகன நிறங்கள் பார்த்தோம்னா வெள்ளை நிற வாகனம் ரிஷப ராசிக்கு ரொம்பவே ஒத்துப்போகும். இரண்டாவதா கரும் பச்சை நிற வாகனம் ஒத்துப்போகும். மூன்றாவதாக கருப்பு நிற வாகனம் ஒத்துப்போகும். இந்த மூன்று நிறங்களும் ரிஷப ராசி லக்னங்களுக்கு ரொம்பவே யோகமா இருக்கும். மூன்றாவதா midhuna rasi.
மிதுன ராசியுடைய அதிபதி புதன். மிதுன ராசி லக்னங்களில் பிறந்தவங்களுக்கு பச்சை நிற வாகனம், அடர் பச்சையாக இருந்தாலும் வெளிர் பச்சையாக இருந்தாலும் பச்சை நிற வாகனம் ஒத்து வரும். இரண்டாவதா அலுமினியம் கலர், ஈய கலர்னு சொல்லுவோம், கிரே கலர், சாம்பல் நிறம்னு சொல்லலாம். இது இரண்டாவதா சூஸ் பண்ணிக்கலாம். மூன்றாவது ஆப்ஷனா வெள்ளை நிற வாகனங்களை சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து கடகராசி. கடகராசியுடைய அதிபதி சந்திரன். கடகராசிக்காரர்களுக்கு yogam தரக்கூடிய வாகன நிறம் பார்த்தோம்னா முதலாவதா வெள்ளை நிறம், அதற்கு அடுத்தது சிகப்பு நிறம், மூன்றாவதாக மஞ்சள் நிற வாகனம். அடுத்து simma rasi. சிம்ம ராசிக்கு சூரியன் அதிபதியாக வருவார். சிம்ம ராசிக்காரர்களுக்கு yogam தரக்கூடிய வாகன நிறம் ஆரஞ்சு நிறம். அதுக்கு அடுத்தது சிகப்பு நிறம். சிகப்பு நிறத்திலையும் பிளட் ரெட் கலர்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மாதிரியான அடர் சிகப்பு நிறம். மூன்றாவதாக வெள்ளை நிறம். நான்காவதாக கிரிம்சன் ரெட் என்று சொல்லப்படக்கூடிய குங்குமப்பூ நிறம். அடுத்து kanni rasi. கன்னிராசிக்கு அதிபதி புதன். கன்னிராசிக்கு yogam தரக்கூடிய வாகன நிறங்கள் கிராஸ் கிரீன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய புல்வெளியுடைய பச்சை நிறம். இரண்டாவதா அலுமினியம் கலர், ஈய நிறம்னு சொல்லுவோம். மூன்றாவதாக யானை கருப்பு, அதாவது அடர் கருப்பாகவும் இல்லாமல் ரொம்ப வெளிர் கருப்பாகவும் இல்லாமல் யானையுடைய நிறம் இருக்கக்கூடிய டார்க் கிரே கலர். அடுத்து ஏழாவதாக thulam rasi. துலாம் ராசியின் அதிபதி சுக்கிரன். துலாம் ராசிக்காரர்களுக்கு வெள்ளை நிறம்தான் முதன்மையான நிறம். அதற்கு அடுத்தது பச்சை நிறம். மூன்றாவதாக கருப்பு நிற வாகனங்களை உபயோகிக்கலாம். அடுத்து எட்டாவதாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசியின் அதிபதி செவ்வாய். விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரர்களுக்கு yogam தரக்கூடிய வாகன நிறங்கள் முதல்ல டல் ரெட், அதாவது மங்கலான சிகப்பு நிறம். இரண்டாவதாக மஞ்சள். மூன்றாவதாக கிரிம்சன் ரெட் என்று சொல்லப்படக்கூடிய குங்குமப்பூ நிறம். அடுத்தது ஒன்பதாவதா dhanusu rasi. dhanusu ராசிக்கு குரு அதிபதியாக வருவார். dhanusu rasi தனுசு லக்னக்காரர்களுக்கு ஏற்ற வாகன நிறங்கள் பார்த்தோம்னா முதல்ல மஞ்சள் அல்லது ஆரஞ்சு நிற வாகனம். இரண்டாவதாக அலுமினியம் கலர், அதாவது ஈயம் அல்லது வெண்கல கலர்னு சொல்லுவோம் அந்த டைப்ல. மூன்றாவதா சிகப்பு நிற வாகனம். அடுத்து மகர ராசி. மகர ராசியுடைய அதிபதி சனீஸ்வரர். மகர ராசி மகர லக்னக்காரங்களுக்கு yogam தரக்கூடிய வாகன நிறங்கள் முதல்ல நீல நிறம், இரண்டாவதா பச்சை நிறம், மூன்றாவதாக வெள்ளை நிறம். அடுத்து கும்பராசி. கும்பராசிக்கும் சனி பகவானே அதிபதியாக வருவார். இவர்களுக்கும் நீலம் நிறம் சாதகமாக இருக்கும். அதற்கு அடுத்தது மஞ்சள் நிறம் சாதகமாக இருக்கும். மூன்றாவதா வெள்ளை நிறம் அல்லது பச்சை நிறம் சாதகமாக இருக்கும். இறுதியாக meena rasi. மீன ராசிக்கு குரு அதிபதியாக வருவார். meena rasi மீன லக்னக்காரர்களுக்கு சிகப்பு நிற வாகனம் யோகத்தை செய்யும். இரண்டாவதாக அலுமினியம் கலர், அதாவது வெண்கலம் அல்லது ஈய நிற வாகனம். மூன்றாவதாக மஞ்சள் நிற வாகனம். நான்காவதாக கிரிம்சன் ரெட் என்று சொல்லப்படக்கூடிய குங்குமப்பூ நிற வாகனம் yogam செய்யும். 12 ராசிகளுக்குமான வாகன நிறங்களை பார்த்தாச்சு. சார், இப்போ இது லக்னப்படி வாங்கணுமா ராசிப்படி வாங்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல லக்னப்படி வாங்குறது சிறந்தது. நீங்கள் என்ன லக்னமோ அந்த லக்னத்துக்கு என்ன நிறம் சாதகமாக வருதோ அந்த நிறத்தில் உங்களுடைய வாகனத்தை அமைச்சுக்கிறது நல்லது. எனக்கு லக்னம் தெரியாது சார், நான் பிறந்த நேரம் தெரியாது, பிறந்த தேதி மட்டும்தான் எனக்கு தெரியும், பிறந்த தேதியை வச்சு ராசியை நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ராசிப்படி உபயோகிச்சுக்கலாம். நேயர்களே, இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ஜோதிட தகவல்களுக்கும் ராசி பலன்களுக்கும் தொடர்ந்து நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.